நிறைய தான தர்மங்கள் பண்றது இல்லாம எனக்கு வந்து ஒரு திருமண வாழ்க்கையே வேணாம், நான் வந்து துறவு வாழ்க்கையை மேற்கொள்ள போறேன்னு சொல்லிட்டு அந்த பக்கம் போயிடுவாங்க.
ம்
சோ அவங்களுக்கு என்ன மாதிரியான?
ஆமாம் ஆமாம் இதை துறவு வாழ்க்கை போகிறதுக்கு நிறைய ரூல் இருக்குது. சிம்பிளாக ஒரு ரூல் மட்டும் சொல்கிறேன். இந்த பத்தாம் வீட்டில் ஒன்றுக்கு மேற்பட்ட கிரகம் இருக்குன்னு வச்சுங்களேன்.
ஓகே.
இந்த கன்னி லக்னத்துக்கு ஒரு உதாரணத்துக்கு, இது எந்த ராசினா இருக்கட்டும், லக்னம் கன்னி லக்னம், இதுக்கு வந்து சுக்கிர தசை வரணும், இல்லைன்னா புத தசை வரணும், இல்லை சனி தசை வரணும்.
ம்.
இந்த மூணு தசை வரும்போது இந்த வாழ்க்கை நல்லா இருக்கும்.
ஓகே.
இதை விட்டுவிட்டு குரு தசை வந்ததுன்னா வச்சு செஞ்சிடும். அதாவது பன்னெண்டாம் வீட்லயோ எட்டாம் வீட்லயோ பதினோராம் வீட்லயோ இந்த ஆறாம் வீட்லயோ இருந்தாங்கன்னா, இருந்து அவரை குரு பார்த்தாருன்னா இவங்க திடீர் அதிர்ஷ்டம், ஒரு இருபத்தெட்டு வயசுக்கு மேல எதிர்பாராத ஒரு நட்பு கிடைக்கும், ஒரு பிஸ்னஸ் பார்ட்னர் கிடைப்பாரு, அவர் நல்லா பிஸ்னஸ் பண்ணுவாரு.
ம். ஓகே.
என்னால் உடம்பு முடியலப்பா, இந்த கோடி கணக்கு நீயே வச்சுக்கோ, நீயே பார்த்து சொல்லிட்டு விட்டுட்டு போயிடுவாரு.
ம்.
அவரு அந்த பார்ட்னருக்கு குடும்பம் இருக்காது. இன்னும் சில பேருக்கு புதையல் கிடைக்கும். இப்போ அஞ்சு எட்டு பதினொன்று இது ஒன்றா இருந்தது, ஒன்றா இருந்து தசை நடத்துறாங்க அப்படின்னா திடீர் அதிர்ஷ்டம் லாட்டரி சீட் வரும். இப்போ சனி சுக்கிரன் ஒன்றா இருந்தாங்க அப்படின்னா இந்த கோவில் நிர்வாகம் பண்ணுறது, பூர்வ இந்த புண்ணியம் பண்ணுறது, அடுத்தவங்களுக்கு பணம் காசு தர்றது, இதெல்லாமே இந்த அஞ்சு ஒன்பது இணைவு இருக்கும்.
ஸ்ரீ VARAHITV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய ஆன்மீக நேர்காணல்ல உலகியல் ஜோதிடர் முருகன் துணை பாலு சார் இருக்காங்க. ஜோதிடம் சார்ந்த நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்மா. வாராகி நேயர்களுக்கு அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.
சார், இப்போ நிறைய விஷயங்கள் கடந்த நேர்காணல்ல எக்ஸ்பிளைன் பண்ணீங்க ஜாதக ரீதியா. சோ இப்போ ஒரு ஒரு மனிதர் வந்து அவரோட வாழ்க்கையில செல்வ செழிப்பா வாழ்றாரு, ஆஹ் நாள் தொடங்குனதுல இருந்து முடிகிற வரைக்கும் அவர் ஒரு பணக்காரராகவே வாழ்ந்துட்டு போயிட்டாருன்ற மாதிரியான ஜாதக அமைப்பு எப்படி இருக்கும்?
ஓகே, இப்போ நம்ம வந்து நல்ல வாழ்க்கை வாழணும்னா அதில் ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஜாதகத்தில் ஒன்று அஞ்சு ஒன்பது இதுதான் நம்மளை நல்லா வாழ போகிற வைக்க போகிற விஷயம்.
ம். ம். Okay sir.
ஒன்றா அப்படின்றது லக்கண அதிபதி. ஃபஸ்ட்டு லக்கண அதிபதி கெடக்கூடாது.
ம் ம் ம்
கெடுறது அப்படின்றது என்னன்னா நீச்சமாகக்கூடாது, பாவரோட சேரக்கூடாது, இந்த லக்கணத்துக்கு எளிமை பிளானட்னு ஒன்று இருக்கும், அது கூட சேரக்கூடாது.
ம் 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 ஓகே.
ரெண்டாவது அஞ்சு, இதுதான் நம்மளுடைய தாத்தா பாட்டி போட்ட செஞ்ச புண்ணியங்கள்.
புண்ணியங்கள். ஓகே.
இது ஒன்பது, நம்ம அப்பா நம்ம செஞ்ச புண்ணியம். இந்த மூணு நல்லா இருந்ததுன்னா அவன் வாழ்க்கையில எவ்வளோ துன்பம் வந்தாலும் அவன் மீண்டு வந்துடுவான்.
ம் ம் ஓகே.
இது ஒரு ரூலு, ஓகேங்களா?
ம் ம் ம்
ரெண்டாவது ரூல் என்னன்னா, இப்போ இந்த ஜாதிக்கு ஒன் பாருங்க, கீழே இருக்கிற கட்டத்தெல்லாம் ஒன்றுமே இல்லை.
ஆமா.
இது ஈஸியாக சிம்பிளாக சொல்லி தராங்க, ரொம்ப குழப்பிக்க தேவையில்ல.
ஓகே.
இப்போ கீழே இருக்கிற கட்டத்தில் எதுவுமே ஒன்றுமே இல்லை அப்படின்னா இந்த ஜாதக பிறந்ததில் வறுமையில் இருப்பாங்கன்னு அர்த்தம்.
கிடையாது. ஓ,
ஜாதக பிறந்ததில் வறுமையில் இருப்பாங்க.
வறுமை. ஓகே.
அப்புறம் அடுத்தது மத்தியம வயசுல கொஞ்சம் நல்லா இருப்பாங்க.
ஓகே.
திருப்பி பின் வாழ்க்கை நல்லா இருக்காது.
ம்
ஸோ இந்த கட்டத்தை சொல்லலாம். முதல் நாலு கட்டம் கிரகங்கள் இல்லை அப்படின்னா அவங்க வந்து முதல் வாழ்க்கை நல்லா இருக்காது, ஆரம்ப வாழ்க்கை கஷ்டத்தில் இருக்கும்.
ம் ஓகே ஓகே ஓகே. ம்
அடுத்தது மத்தியில் பார்க்கணும், அடுத்து அடுத்து மத்தியில் பார்க்கணும், நாலாக பிரித்து பாருங்க.
ம் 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 ம்
அப்போ மத்திய வாழ்க்கை நல்லா இருக்கும், சொந்த வீடு வாசல் கணவன் எல்லாம் நடக்கும்.
ம் ம்
அதுக்கப்புறம் அடுத்த வாழ்க்கை நல்லா இருக்காது, குழந்தையை பிரிஞ்சிருப்பாங்க, கணவர் இவங்களோட சீக்கிரம் போயிடுவாங்க, இல்லை மனைவி இவங்களோட சீக்கிரம் போயிடுவாங்க. அப்போது இதை வச்சு ஒரு ரூல் இருக்குது.
ம் ம் ஓகே.
இதுக்கு அடுத்த ரூல் என்னன்னா தசா புத்தி. இவங்க அடுத்து அடுத்து யோகாதிபதி தசையாக வரும். இப்போ இந்த லக்னம் வந்து கன்னி லக்னம் வச்சுக்கோங்க.
ம். ம்.
இந்த கன்னி லக்னத்துக்கு ஒரு உதாரணத்துக்கு, இது எந்த ராசினா இருக்கட்டும், லக்னம் கன்னி லக்னம், இதுக்கு வந்து சுக்கிர தசை வரணும், இல்லைன்னா புத தசை வரணும், இல்லை சனி தசை வரணும்.
ம். ம். ம்.
இந்த மூணு தசை வரும்போது இந்த வாழ்க்கை நல்லா இருக்கும்.
ஓகே. ம்.
இதை விட்டுவிட்டு குரு தசை வந்ததுன்னா வச்சு செஞ்சிடும்.
ஓகே. ஓ.
சரிங்களா? இதை விட்டுட்டு சூரிய தசை வந்தனாலும் வச்சு செஞ்சிடும்.
ம்.
இதை விட்டுட்டு செவ்வாய் தசை வந்ததுன்னா சுத்தம். ஸோ அப்போ தசா புத்தியும் முடிவு பண்ணாத.
ம்.
அப்போ இந்த இந்த குழந்தை லக்னம் பிறந்து பிறந்ததுலேருந்தே சனி தசையோ சுக்கிர தசையோ புதன் தசையோ வந்துருந்த மூணு தசையும் கடந்ததுன்னா லைஃப் நல்லா இருக்கும்.
ம்.
குரு தசையோ செவ்வாய் தசையோ வந்ததுன்னா வச்சு செஞ்சிடும்.
ம்.
ஒருவேளை வந்துருச்சு அப்படின்னா அந்த கிரகம் கெட்டு இருக்கணும். அதுதான். இப்போ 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 உதயநிதி ஸ்டாலின் இருக்கிறாரு, இப்போ அவருக்கும் இதெல்லாம் கடந்தான் வருவார். அவர் பிறந்ததுலேருந்து சில்வர் ஸ்பூனு.
ம்.
அவருக்கு எடுத்து பார்த்தோன்னா லக்னம் அருமையாக இருக்கும், தசா புத்தி அருமையாக இருக்கும்.
ம்.
அப்போ பிறந்ததுலேருந்து அவருடைய இறுதி காலம் மட்டும் நல்லா வாழ்றதுக்கு உண்டான தசா புத்தியும் லக்னமும் அமைச்சிருக்கும்.
ம்.
இப்போ இதே கிரகம் வந்து கிரக மாளிகாம்பாங்க.
ம்.
இந்த கிரக மாளிகை வந்து நல்லா வாழணும். ஆனால் இவன் நல்லா வாழல. என்னன்னா இவன் நடக்கிற தசை குரு தசை.
ம்.
இது கேந்திர தோஷத்தில் வந்துட்டாரு. ஒரு கேந்திரம் இன்னொரு கேந்திரம் இருக்கும்போது இது வந்து கேந்திர அதிபதி தோஷம்.
ம்.
இந்த கேந்திர அதிபதி தோஷம் வரும்போது நல்லா இருக்காது. இந்த லக்னத்துக்கு வரக்கூடாத தசை சொன்னது செவ்வாய் தசை.
செவ்வா.
இங்கேருந்து நாலாம் பாரியா குருவை பார்த்துறாரு.
ம்.
இப்போ இந்த லக்னத்துக்கு ஆஹ் இந்த மாளவியா யோகம் இருந்தும் அதை அனுபவிக்கப்பட காரணம் என்னன்னா இந்த பாவி இந்த நடக்கிற தசையை தொடர்பு கொள்றாரு.
ஓகே.
அப்போ எல்லாம் இருக்கு. அதான் சொல்றேன், இது கொடுத்து கெடுக்கப்பட்ட ஜாதகம். அந்த மாதிரி தசா புத்தி முடிவு பண்ணணும் நம்மளோட வாழ்க்கையை.
ம். ம்.
அப்போ ஒன்று அஞ்சு நல்லா இருந்து தசா புத்தி நல்லா வந்ததுன்னா அவன் வாழ்நாள் முழுவதும் சந்தோஷமா இருப்பான்.
ம்.
இது ஒரு ரூல் இருக்கு. இப்போ திடீர் அதிர்ஷ்டம் கேட்பீங்க சில பேர்.
ஆமா, பிறந்ததுல இருந்து கஷ்டப்பட்டு இருப்பாங்க, கஷ்டத்திலே இருப்பாங்க. திடீர்னு ஒரு லாட்டரி அடிக்கும், திடீர் பணக்காரன் ஆயிடுவாங்க.
ஆமாம் ஆமாம். இப்போ அதுக்கு என்ன அதுக்கு என்ன ரூல் பாருங்க.
சோ அந்த மாதிரியான.
இதெல்லாமே பேசிக் ரூல் தான் உங்களுக்கு.
ம்.
சூட்சம ரூல் நிறையா இருக்கும் உங்களுக்கு. பேசிக்காக தெரிஞ்சுங்க. இப்போ திடீர் அதிர்ஷ்டம் அப்படின்றது உங்களுக்கு அஞ்சு எட்டு பன்னிரெண்டு, இது இடையில பதினொன்று வச்சுங்க.
ம்.
இந்த மாதிரி சம்மந்தப்பட்ட தசாபுத்தி வரும்.
ம்.
இதெல்லாம் ஒன்றா இருக்கும் ஒரு கட்டத்தில்.
ஓகே.
இந்த எட்டு பதினொன்று பன்னெண்டாம் மூன்று அதிபதி. இப்போ இந்த லக்னத்து பன்னெண்டு வந்து சூரியன், எட்டாம் அதிபதி செவ்வாய், அடுத்தது பதினோராம் அதிபதி யாரு?
ம்.
சந்திரன். அப்போது சூரியன், செவ்வாய், சந்திரன் இவங்க மூணு பேர் ஏதாவது கட்டத்தில் இருக்கணும்.
ஓகே.
இப்போ ஒரு பேச்சுக்கு சூரியன், சந்திரன், செவ்வாய் இருக்காரு.
ம்.
ஓகேங்களா? ரெண்டு ஆறு ஏழு எட்டு ஒன்பது. இங்கே குரு தான் வச்சுங்க.
ம்.
இந்த குரு இங்கே பார்ப்பாரு. அப்போ இது வந்து திடீர் அதிர்ஷ்டம், எதிர்பாராத அதிர்ஷ்டத்தை கொடுத்துருது.
ஓகே. ம். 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 ம்.
அப்போ லாட்டரி சீட்டில் பணம் வரும்.
ம். ம்.
இல்லைன்னா குழந்தை இல்லாத ஒரு தம்பதி, பணக்கார தம்பதி இருப்பாங்க. அவங்க கூட ஃப்ரெண்ட்ஷிப் ஏற்பட்டு கடைசி கட்டத்தில் இவங்க பேரில் உயிரழிச்சு போயிடுவாங்க.
ஓகே.
ஸோ இந்த ஆறு எட்டு பன்னிரெண்டு, எட்டு பதினொன்று பன்னெண்டு, அஞ்சு எட்டு பதினொன்று இது சம்மந்தப்பட்ட கிரகம் ஒன்றா இருக்கணும்.
ம். ம். ம்.
எங்கே இருக்கணும்னா இந்த பன்னெண்டாம் வீட்லேயும் எட்டாம் வீட்லேயும் ஆறாம் வீட்லேயும் இருக்கணும்.
ம்.
இருந்ததுன்னா அவங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கும்.
இந்த பூர்வீக சொத்துக்கள் கைக்கு வர்றது அதெல்லாம் இதுதானா?
ஆமாம், இது எல்லாமே திடீர் அதிர்ஷ்டம் தான் வரும் உங்களுக்கு.
ஓகே. ஓகே.
இப்போ நார்மலாக பூர்வீக சொத்துனா அஞ்சாம் பாவம் தான்.
ம். ம்.
இந்த பொண்ணு இந்த இந்த லக்னத்துக்கு அஞ்சாம் பாவம் கெட்டு போச்சு, இதுக்கு பூர்வீக சொத்து கிடையாது.
ம். ஓகே.
பூர்வீக சொத்து இந்த பொண்ணு கிடையாது.
கிடையாது.
ஆனால் கெட்டு ராகுவோட சேர்ந்துட்டாரு. அப்போ இந்த தாத்தா பாட்டை செஞ்ச புண்ணியம் இந்த பொண்ணுக்கு வராது.
ம் ம் ம்
அப்போ இந்த ஜாதகம் என்ன பண்ணும், தன்னோட பிறந்த இடத்தை விட்டு வேற ஊருக்கு அனுப்பிச்சு விட்டு பூர்வீக சொத்தை கொடுக்காது.
ஓகே.
இந்த ஜாதகம் முழுக்க முழுக்க கொடுத்து கெடுக்கப்பட்ட ஜாதகம்.
ஓகே.
இப்போ திடீர் அதிர்ஷ்டம் வரணும்னா இந்த எட்டு பன்னெண்டு அஞ்சு எட்டு பன்னெண்டுலாம் தொடர்பு கொள்ளணும். இவங்க ஒன்றா இருக்கணும்.
ம்
அதாவது பன்னெண்டாம் வீட்லேயோ எட்டாம் வீட்லேயோ பதினோராம் வீட்லேயோ இந்த ஆறாம் வீட்லேயோ இருந்தாங்கன்னா, இருந்து அவரை குரு பார்த்தாருன்னா இவங்க திடீர் அதிர்ஷ்டம்.
ம் ம் ம்
ஒரு இருபத்தெட்டு வயசுக்கு மேலே எதிர்பாராத ஒரு நட்பு கிடைக்கும்.
ஓகே.
ஒரு பிஸ்னஸ் பார்ட்னர் கிடைப்பார். அவர் நல்லா பிஸ்னஸ் பண்ணுவார். என்னால் உடம்பு முடியலப்பா, இந்த கோடி கணக்கு நீயே வச்சுக்கோ, நீயே பார்த்து சொல்லிட்டு விட்டுட்டு போயிடுவார்.
ம் நீ வச்சுக்கோ. ஓகே. ஓகே.
அவருக்கு அந்த பார்ட்னருக்கு குடும்பம் இருக்காது.
ம்
அப்போ இந்த மாதிரி தான் திடீர் அதிர்ஷ்டம் வரும்.
ம்
சின்ன சில பேருக்கு புதையல் கிடைக்கும்.
ம் ம் ஆமா
இப்போ திடீர்னு பார்த்தா தாத்தா பாட்டு சொத்து சேர்த்து வச்சுருப்பாங்க, அவங்க மறைஞ்சு போயிட்டு இருப்பாங்க மறைஞ்சு போயிட்டு இருப்பாங்க.
ஆமா
ஆனால் அந்த உயில் அப்படியே இருக்கும்.
ஆமா.
இவங்க வாழ்நாள் மட்டும் தெரியாது.
ம்
ஒரு முப்பது வயசுல வந்து இந்த ஆறு எட்டு பன்னெண்டு சம்மந்தப்பட்ட தசை வரும்.
ம் ம்
இதெல்லாம் ஒன்றா இருக்கும். ஒன்றா இருக்கும்போது திடீர்னு பார்த்தா ஒரு கண்ணில் அந்த டாக்குமெண்ட் கண்ணில் படும்.
ஆமா.
பார்த்தா செக் பண்ணும்போது பார்த்தோன்னா பல கோடிக்கு மதிப்புள்ள சொத்தாக இருக்கும்.
ம்
அப்போ இந்த ஆறு எட்டு பன்னிரெண்டு கிரகம் ஒன்றா இருந்து அது சம்மந்தப்பட்ட தசை வரும்போது அந்த முப்பது வயசு முப்பத்தி ஆறு வயசுக்கு மேலே அந்த உயிர் சம்மந்தப்பட்ட டாக்குமெண்ட் கண்ணில் பட்டு அந்த சொத்தை கண்டுபிடிச்சி சொத்தை அனுபவிப்பார்.
ம் ம்
இதெல்லாம் ஆறு எட்டு பன்னிரெண்டு ஒன்றா இருந்து தசை நடக்கணும்.
ம் ம் ம்
எல்லாம் தசை முக்கியம். எல்லாத்துக்கும் தசை அந்த சம்மந்தப்பட்ட தசை நடந்தால் மட்டும்தான் உங்களுக்கு அந்த ப்ராப்பர்ட்டி கிடைக்கும்.
Okay sir.
இதே இதில் ஆட்டு சீட்டம் இதே காம்பினேஷன்.
ம்
இப்போ அஞ்சு எட்டு பதினொன்று இது ஒன்றா இருந்தது, ஒன்றா இருந்து தசை நடத்துகிறாங்க அப்படின்னா திடீர் அதிர்ஷ்டம் லாட்டரி சீட்டில் வரும்.
ம் ஓகே.
இப்போ நீங்கள் கேரளா சீட்லாம் பார்ப்பீங்க.
ஆமா.
கேரளா சீட்டில் பார்த்தீங்கன்னா திடீர்னு பார்த்தா பத்து கோடி ப்ரைஸும்பாங்க.
ஆமா.
பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சு எட்டு பதினொன்னா சம்மந்தப்பட்டு தசை நடக்கும்.
ம் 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 ம்
அப்போ அது மட்டும் சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் இருப்பார். இந்த தசை வந்துடும். இந்த மூணு பேரும் கூடி நல்லா இருப்பாங்க.
ம்
அந்த தசை வந்து நல்லா இருக்கும்போது ஏதாச்சுமா ஒரு லாட்டரி சீட் வாங்குவார், கோடீஸ்வரன் ஆயிடுவார்.
ம்
ஸோ இதுக்கு இந்த அஞ்சு எட்டு பதினொன்று ஒத்துழைக்கும் நமக்கு.
ம் ஓகே சார். ஒரு சிலர் வந்துட்டு நிறைய தான தர்மங்கள்லாம் பண்ணுவாங்க, நிறைய புண்ணியம் சேர்க்கணும் அப்படின்னு பண்ணுவாங்க.
ஆமாம், ம் ம்
சோ அதுக்கு கிரக அமைப்புகளும் காரணமா?
கண்டிப்பாம்மா. இப்போ இந்த சூரியன் வச்சுங்களேன், சூரியன் குரு ஓகேங்களா, சூரியன் குரு இணைஞ்சிருந்தாலும் இவங்க வந்து கோவில் நிர்வாகம் பண்ணுறது, தானம் தர்மம் பண்ணுறது பண்ணுவாங்க.
ம் ம்
அதே மாதிரி லக்னத்துக்கு ஒன்பது அஞ்சாம் அதிபதி. இப்போ இந்த லக்னத்துக்கு அஞ்சாம் அதிபதி சனி, ஓகேங்களா, ஒன்பதாம் அதிபதி சுக்கிரன்.
ம்
இப்போ சனி சுக்கிரன் ஒன்றா இருந்தாங்க அப்படின்னா இந்த கோவில் நிர்வாகம் பண்ணுறது, பூர்வ இந்த புண்ணியம் பண்ணுறது, அடுத்தவங்களுக்கு பணம் காசு தர்றது, இதெல்லாமே இந்த அஞ்சு ஒன்பது இணைவு இருக்கும்.
ம் ஓகே.
அப்போ இந்த ஒன்று அஞ்சு ஒன்பது ஒரு கட்டத்தில் இணைஞ்சி நல்ல ஸ்தானத்தில் இருக்கணும், கெடாமல் இருக்கணும்.
ஆ. ம்
கெடாகும் போது இவங்க கோயில் கட்டி கோவில் நிர்வாகம், தர்மகத்தா, இதெல்லாம் இந்த காம்பினேஷன் தான்.
ம் ம்
கோவில் தர்மகத்தா பண்ணுறது, தினமும் அன்னதானம் பண்ணுறது எல்லாம் புண்ணியம்.
ம் ம்
இந்த மாதிரி காம்பினேஷன் ஒன்றா இருக்கணும். இப்போ இந்த லக்னத்துக்கு சனி பகவானும் சுக்கிரன் ஒன்றா இருந்தாங்க, அதாவது இங்கே அஞ்சுல இருக்கணும், இல்லை ஒன்பதுல இருக்கணும், வேற எங்கேயும் இருக்கக்கூடாது.
ம் ஓகே.
இருந்து சம்மந்தப்பட்ட தசை நடக்கும்போது இவங்க சுய ஊர் மரியாதை கிடைக்கும்.
ம்
ஊர் முதல்ல நல்லா மரியாதை பண்ணுவாங்க, எல்லாருக்கும் அள்ளி கொடுப்பாங்க. அதுக்கு இது மெயின்.
ம். ஓகே.
ஒரு ஜாதகம் எடுத்தீங்கன்னா அந்த ஒன்று அஞ்சு ஒம்பது ரொம்ப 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 முக்கியம்.
முக்கியம். ஓகே.
இதில் எது கெட்டாலும் அவனுடைய ஒய்ஃப் வந்து லைஃப் வந்து அப்படியே கஷ்டமாக தான் போகும் உங்களுக்கு.
கஷ்டம் தான். ஓகே. ஓகே சார், இப்போ நிறைய தான தர்மங்கள் பண்றது இல்லாம எனக்கு வந்து ஒரு திருமண வாழ்க்கையே வேணாம், நான் வந்து துறவு வாழ்க்கையை மேற்கொள்ள போறேன்னு சொல்லிட்டு அந்த பக்கம் போயிடுவாங்க.
ம்
ஸோ அவங்களுக்கு என்ன மாதிரியான
ஆமாம் ஆமாம். இதை துறவு வாழ்க்கை போகிறதுக்கு நிறைய ரூல் இருக்குது. சிம்பிளாக ஒரு ரூல் மட்டும் சொல்கிறேன்.
ம்.
இந்த பத்தாம் வீட்டில் ஒன்றுக்கு மேற்பட்ட கிரகம் இருக்குன்னு வச்சுங்களேன், அவங்க துறவு வாழ்க்கை போவாங்க.
ஓகே. ம் ம் ம்.
அதே மாதிரி இந்த ரெண்டாம் வீடு சுத்தமாக கெட்டுட்டு இருக்கும்.
ம்.
அது அந்த அந்த தசையும் வராது, புத்தியும் வராது.
ம்.
அந்த ரெண்டாம் வீடு சம்மந்தப்பட்ட தசையோ இந்த ஏழாம் வீடு சம்மந்தப்பட்ட தசையோ வராமல் பத்தில் அந்த கேது குரு இது போடுற கிரகம் கூட்டு கிரகம் இருந்ததுன்னா அவங்க கண்டிப்பாக துறவு பண்ணுவாங்க.
ம். ம் ம் ம். ம்.
ஈவன் திருமணம் பண்ணினாலும் அவங்க அந்த அந்த திருமணத்தை விட்டு போவாங்க.
ம் ம்.
இப்போ வந்து நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, கல்யாணம் பண்ணுவாங்க, குழந்தை பொறுப்பாங்க, அதுக்கப்புறம் க சன்னியாசம் போயிடுவாங்க.
விட்டுட்டு போயிடுவாங்க. ஆமா. ஆமா.
இதெல்லாம் இந்த அமைப்பு தான். இது ஒரு ரூல் தான்.
ஓகே.
இந்த மாதிரி பல ரூல் இருக்குது இது மாதிரி.
ம். ம் ம்.
அப்போது இந்த பத்தாம் பாவம் தான் துறவு போகுது.
ம்.
அப்போ இந்த பத்தாம் பாவம் சம்மந்தப்பட்டு பன்னிரெண்டாம் பாவம் சம்மந்தப்பட்ட தசை வரும்.
ஓகே.
தசை வரும்போது தசை பன்னெண்டு அப்படின்னா தூர தேசம் போகிறது, சன்னியாசி போகிறது, காசி போகிறது, எல்லாமே இதுதான்.
ம் ம். ஓகே.
அப்போ இந்த ரெண்டு ஏழு கெட்டு பத்தில் நிறையா கோள் இருந்து பன்னெண்டாம் தசை வரும்போது இந்த குடும்பத்தை விட்டு பிரிஞ்சிடுவார், துறவு வாழ்க்கை போயிடுவார்.
ம்.
இவர் எத்தனை கோடி சொத்து இருந்தாலும் சரி, அவரோட மனம் வந்து ஒரு குறிப்பிட்ட காலத்தில் நான் போயிடுறேன்னு சொல்லிட்டு போயிடுவார்.
ம். விட்டுட்டு போயிடுவாரு. ஓகே. அதே போல முக்கியம்.
இது எல்லாத்துக்குமே தசா முக்கியம், கிரக இணைவு முக்கியம்.
ம்.
இது ஒரு ரூல் தான், இது மாதிரி நிறையா ரூல் இருக்குது இது மாதிரி.
ஓகே சார். அதே போல தீய பழக்க வழக்கங்களுக்கு அடிமையாகி இருப்பாங்க, அதையும் ஜாதகத்துல கணிக்க முடியுமா?
ஆமாம், தாராளமாக.
ஓகே.
இப்போது ஒன்றும் இல்லை, இப்போ இதே லக்னம் எடுத்துங்க, இங்கே ராகு இருக்கார், ஓகேங்களா?
ம் ம்.
ராகு இருந்து ஓகேங்களா, சனி இங்கே இருக்காரு வச்சுங்க.
ம்.
இப்போ ராகு சனி இங்கே இருக்காரு வச்சுங்க.
ம் ம்.
இங்கே இருந்து தசை நடக்குது. இப்போ ராகு ஒரு பதினெட்டு வருஷம் தசை நடக்குதுன்னா அந்த பதினெட்டு வருஷமும் இவர் இவர் அங்கே சுக்கிரன் பார்ப்பார்.
ஓகே.
இங்கே சுக்கிரன் ஏழாம் முறையாக பார்க்குறாங்களா? இப்போ இந்த ராகு சம்மந்தப்பட்டு சுக்கிரன் சனி சம்மந்தப்படும் போது இவர் கண்டிப்பாக குடிப்பழக்கத்துக்கு கெட்ட பழக்கங்கள் நீங்கள் சொல்கிற மாதிரி எல்லா விஷயத்துக்குமே இது.
ம் ம். ம். இருக்கும். ஓகே.
இப்போ சுக்கிரன் ராகு இணைந்து சனி சம்மந்தப்படும் போது எல்லா திருட்டு வேலையும் பண்ணுவார் அவர்.
ம் ம் ம். ஓகே.
அனைத்து திருட்டு வேலையும் பண்ணுவார். அபின் சாப்பிட்றது, தண்ணி அடிக்கிறது, பல பெண்களோட உல்லாசம் வருது.
ம்.
இந்த இந்த ராகுடைய பதினெட்டு வருஷமும் அவர் அவர் கண்ட்ரோல் இருக்க மாட்டார்.
ம்.
பல பெண்களோட தொடர்பு வச்சுக்கிட்டோம். இதுவும் இதுக்கும் பல ரூல் இருக்குது. இப்போ ராசிக்கும் இருக்கும், லக்னத்துக்கும் இருக்கும்.
ஓகே. ம்.
மறுபடியும் சொல்கிறேன், இதுக்கும் தசா புத்தி தான் முக்கியம். தசா புத்தி வரல, இப்போ சனி ராகு இணைஞ்சிருக்காங்க, சுக்கிரன் இருக்காரு, தசையே வரலன்னா சும்மா பார்ட்டியில் மட்டும் தண்ணி அடிப்பார்.
ம். ம் ம். ம்.
சும்மா பார்ட்டியில் தண்ணி அடிப்பாங்க, ஒரு விஷயம்னா தண்ணி அடிப்பாங்க, மற்றபடி குடும்பத்தில் இருப்பார். ஒருவேளை ராகு தசை வந்துருச்சுன்னா இந்த பதினெட்டு வருஷம் அவர் அவர்கிட்ட இருக்க மாட்டார், அவரது குடும்பத்தை விட்டு பிரிஞ்சிடுவார்.
ம். ஓகே.
இந்த மாதிரி தண்ணி அடிக்கிறது முக்கிய காரணமே ரெண்டாம் வீடு நீர் ராசியாக இருந்து நீர் கிரகங்களும் இந்த ராகு சனி சம்மந்தப்பட்டா அவர்கள் இன்னும் உச்சபட்சமாக விலை மாற்ற போவாங்க.
ம். ஓ!
இவங்கெல்லாம் நிறையா பணம் செலவு பண்ணி.
Okay sir. இப்போ இந்த ஜாதக அமைப்புல வந்துட்டு கணவன் வந்து ஒரு இன்னொரு உறவுல இருந்தாலும் மனைவியை விட்டுட்டு போக மாட்டாங்கன்னு சொன்னீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்,
கணவனே கண் கண்ட தெய்வம்னு இருக்கிற ஜாதக அமைப்பு. சோ ஆண்களும் ஒரு சில ஆண்களும் பெண்களுக்கு அடிமையா இருப்பாங்க.
இதே ரூல் தான், இதே ரூல் தான். இப்போ பாருங்க, இந்த லக்னத்துக்கு ஏழாவது வீடு தன்னோட கணவனும் மனைவி எடுத்துங்க.
அதே சேம் ரூல். ஓகே.
இந்த இந்த லக்கண அதிபதி இந்த லக்கணத்துக்கு ரெண்டுல இருக்கிறாரு. இப்போ குடும்ப ஸ்தானத்துல இருக்கிறாரு.
ம். ம். ம்.
குடும்ப ஸ்தானத்துல இருக்கிறதுனால இவருக்கு வந்து கணவனும் மனைவி விட்டு போக மாட்டான்.
ஓகே.
ஒருவேளை இது வேற எங்கன்னா கெட்டு போயிருந்தது, இதே இது இங்க இருந்ததுன்னா நீச்சமாயிடும் புதன், இந்த லக்கணம் நீச்சமாயிடும்.
ம். ம்.
அங்க ஒரு ஆப்ஷன் கொடுக்கும், பிரிச்சிடலாம் பிரிஞ்சிடலாமான்னு.
ஓகே.
இல்லை இதே அமைப்பில் ஆறு எட்டு பன்னிரெண்டு சம்மந்தப்பட்ட தசை வந்துன்னா கோர்ட்டுக்கு போயிடுவாங்க.
ஓ! ஓகே, ஓகே.
ஓகே, புரிஞ்சா உங்களுக்கு?
புரியுது, புரியுது.
இப்போ இந்த பார்ட்னருடைய லக்கணாதிபதி புதன் இந்த லக்கணத்தை ரெண்டுல இருக்கிறாரு, குடும்பத்தை விட்டு பிரிய மாட்டாங்க.
ம். ஆமா, ஆமா.
ஒருவேளை இது வந்து லக்கணத்துல வந்து கெட்டு போயிடுவார் இவரு.
ஓகே.
கெட்டுட்டாருன்னா இந்த லக்கணத்துக்கு பாவியோட சேர்ந்துட்டாரு, சேர்ந்து ஆறு எட்டு பன்னிரெண்டு, அதாவது சனி தசையோ செவ்வாய் தசையோ சூரிய தசையோ வந்ததுன்னா கோர்ட்டுக்கு போய் நிற்பாங்க டிவோர்ஸ்க்கு.
ம். ம்.
தசை வரலன்னா அடிச்சுன்னு பிடிச்சின்னு வேலை செய்வாங்க.
ம்.
இல்லைன்னா என்ன பண்ணும், இவர் ஒரு இடத்துல இருப்பார், அவங்க ஒரு இடத்துல இருப்பாங்க.
ம்.
அப்போ இந்த லக்னத்துக்கு ரெண்டாம் வீடு தான் முக்கியம். அப்போ ஏழா இந்த லக்னத்துக்கு ரெண்டாம் வீடு நல்லா இருக்கணும், இந்த ஏழாம் வீட்டு ரெண்டாம் நல்லா இருக்கணும்.
ம்.
நல்லா இருக்கும்போது கூட இருப்பாங்க.
ஓகே.
கெட்டுருச்சு, கெட்டு இந்த ஆறு எட்டு பன்னிரெண்டு தசை நடந்ததுன்னா குடும்ப பிரிவை கொடுக்கும்.
ஓகே.
கோர்ட்டு கண்டிப்பாக போவாங்க, டிவோர்ஸ் போவாங்க. டிவோர்ஸ் போயிட்டு கல்யாணம் பண்ணுவாங்க. இப்போ இது கெடலை, இப்போ எட்டில் இருந்தாலும் தொந்தரவாக இருக்கும்.
ம்ஹ்ம்.
பட் இந்த இந்த ஸ்தானம் வளர்த்ததுனால இவர் வேற ஒரு ஆணோ பெண்ணோ வேற ஒரு ஆட்களும் லிங்க் கெட்டு எதிராக வச்சுப்பாங்க, வெளியே தெரியாது.
ஓகே. ம்ஹ்ம்.
ராகு இருக்கார்ல, வெளியே காட்டி கொடுக்க மாட்டார்.
ஓகே.
திருட்டு வேலையெல்லாம், இந்த திருட்டு வேலைகள்லாம் காரணம் இவங்க தான்.
ம், ம், ம்.
எல்லா திருட்டு வேலையும் பண்ணுவாங்க, வெளியே தெரியாது.
ஓகே.
கடைசி சொல்லுவாங்க, நல்லவன்பா, ஏன்பா அவனை போட்டு அடிக்கிறீங்கம்மா, எல்லா வேலையும் பண்ணது இவங்க தான், ஏன்பா அவனை போட்டு அடிக்கிறீங்க, அவன் அப்படிப்பட்ட ஆள் கிடையாது, இந்த பொண்ணு தான் வாய், இந்த பையன் தான் வாய் அப்படிம்பாங்க.
ஆமா. ம். ம், ம், ம்.
ஸோ இதெல்லாம் இந்த காரணம் தான்.
நிச்சயம்.
இந்த விலை மாதருக்கு சம்மந்தப்பட்ட கிரகங்களும் இந்த இணைவு தான்.
ம். Okay sir. நிச்சயமா உங்களோட நேரம் ஒதுக்கி நிறைய ஜோதிடம் சார்ந்த தகவல்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றி.
நன்றிம்மா. அனைவருக்கும் முருகன் துணை வாழ்த்துக்கள்மா.